ஹலோ ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கேப்ப மாவும் கருப்பு உளுந்து உருட்டு உளுந்து மாவும் சேர்த்து ஒரு கேப்பை களி எப்படின்னு பார்க்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தண்ணியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் கடாயில் தண்ணி ஊற்றி லைட்டாக சூடேறவும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம பாரிஸ் சர்க்கரை அதை கொட்டிக்கோங்க. அதை கொட்டி நல்லா கிண்டிக்கங்க. பாரிஸ் சர்க்கரையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கேப்ப மாவும் கருப்பு உளுந்த மாவும் நல்லா தண்ணி போல் பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இது ஏலக்காயை வந்து பிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. வயசு பிள்ளைங்க, பெண்கள், வயசானவங்க எல்லாத்துக்குமே நல்லது. ஆம்பளை பிள்ளைகளுக்குமே நல்லது. சிலர் கால் வலிக்குது, குறுக்கு வலிக்குதுங்கிறவங்களுக்கும் நல்லது. நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே வரணும். கட்டி எதுவும் விழுந்துடாமல் கைவிடாமல் நல்லா கிளறிட்டு அப்புறம் நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், அது உங்களுக்கு தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோ நல்லது. லாஸ்ட்டாக நல்லா கிளறி நல்லா நல்லா மை கணக்காக நல்லா வரவுமே நல்லா அல்வா கணக்காக வரும். அல்வா கணக்காக வரவுமே நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி கிளறி இறக்கிடணும். சுவையான சூடான சத்தான உளுந்து கேப்பை மாவு ரெடி. வேணும்னாலும் எண்ணெய் சர்க்கரை நீங்கள் மேலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.